பாருங்கள், தும்பைப்பூ எங்கெங்கே இருக்குங்க, நிறையா இருக்குங்களா? இதோட மருத்துவம் என்னென்னா, இந்த தும்பைப்பூவை பறித்து பாலில் போட்டு நல்லா காய்ச்சி குடித்தோம்னா பல நாள் ஜலதோஷம் உடனடியாக பார்த்திங்கன்னா உடனே உங்களுக்கு கிளியர் ஆகிடும். அப்புறம் இந்த பாம்பு கடித்தவங்களுக்கு உடனே அவங்க பாம்பு கடித்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உடனே மயக்கமாயிடுவாங்க அந்த பயத்தில். அப்போது இந்த தும்பைப்பூவையும் இலையையும் பறித்து ஒன்றா கசக்கி அந்த சாறை மூக்கில் விட்டிங்கன்னா உடனே அங்கே அவங்களுக்கு பார்த்திங்கன்னா மயக்கம் தெளிஞ்சிரும். அடுத்தது இங்கே ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போய் அந்த பாம்பு கடிக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம். அதை விட அப்புறம் அற்புத குணம் என்னென்னா, அதுக்கு அந்த அதிகமாக தலைவலி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு பக்கம் தலைவலி ஃபுல்லாகவே தலைவலிக்கும். அவங்க என்ன பண்ணணும், இந்த தும்பைப்பூவு இலையும் பறித்து அது நல்லா அதோட பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயோட சேர்த்து தலையில் தேய்ச்சி குளிச்சு வந்தோம்னா அந்த தலைவலி பட்டுன்னு போயிடும், தலைவலியே இருக்காது. அதை விட முக்கியமான தகவல் என்னென்னா, அதாவது இறந்தவங்களை கூட இந்த இந்த பூ பார்த்திங்கன்னா பூவும் இலையும் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா மீண்டும் உயிரை கொண்டு வரும்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, அந்த இறந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு உடனே அவங்களுக்கு அவங்க இறந்துட்டாங்களா என்னென்னு பார்க்குறதுக்கு இந்த பூவையும் இலையும் பறித்து அந்த சாறை பிழிஞ்சி ரெண்டு சொட்டு இல்லை மூணு சொட்டு அந்த காதில் விட்டோம்னா மீண்டும் அவங்களுக்கு பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா தும்பை செடி. இது போன்ற வீடியோக்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க.